காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 212. திருத்தக்கூடிய விதிகளும் திருத்தக்கூடாத விதிகளும். அமெண்ட்மெண்ட்டை பற்றி சொல்லும்போது இன்னொன்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் நல்லவர்களாக சுயநலம் அல்லது சுய ஜாதி அல்லது சுய கட்சி நலமில்லாமல் தேச நலனையே கருதுபவர்களாக இருக்கப்பட்டவர்கள் போடும் ரூல்கள் சட்டங்களையும் பிற்பாடு அப்படி இல்லாதவர்கள் சுயநலனுக்காக மாற்றி அமெண்ட் செய்கிற ஆபத்தும் இருக்கிறது. இவ்விஷயமாக பழைய காலத்தில் இருந்த உத்தமமான அம்சம் என்ன என்றால், அடிப்படையாக நம்முடைய ராஜ்யங்கள் எல்லாவற்றுக்குமே தர்மசாஸ்திரம்தான் அரசியல் நிர்ணய சட்டம் மாதிரி இருந்ததாகும். இருக்கப்பட்ட அநேக தர்மசாஸ்திரங்களில் எல்லா விஷயங்களையும் மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் விவரிக்கும் மனு தர்ம சாஸ்திரத்தை தான் எந்த அரசனும் பின்பற்றியதாக அவனை பற்றிய சாசன வாயிலாக ஒரு அரசனை பற்றி கூறப்படும் புகழ் மொழிகளிலும் மற்ற இலக்கியம் காவியம் முதலானவற்றிலும் காணப்படுகிறது. மனு நீதி வழுவாது என்று எந்த அரசனின் ஆட்சியையும் பற்றி சொல்லப்படுவதால் கொஞ்சம் கூட சுய சார்பே இல்லாமல் ரிஷிகள் வகுத்த தர்மசாஸ்திரங்களின் சாரமாக மனு கொடுத்த அந்த பிரமாண நூலில் காண்கிற விதிமுறைகள் பின்னால் வந்த அரசர்களால் மாற்றப்படவே இல்லை என்று தெரிகிறது. இந்த அடிப்படை சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட் என்பது கிடையாது. அதன் விதிகள் அவற்றின் ரூபம் சிதையாமலே காக்கப்பட்டு வந்தன. தர்ம நெறிகளை குறித்ததாகவும் அவற்றை அனுசரிப்பதற்கு ஏற்ற வகையில் சமூகத்தை பல பிரிவுகளாக்கி அவை ஒன்றுக்கொன்று இசைந்து செயல்படும்படியாகவும் விதிகளை தரவே ஏற்பட்டது மனு தர்ம சாஸ்திரம். அதற்கு பேரே தர்மசாஸ்திரமே ஒழிய அரசியல் சாஸ்திரம் அல்ல. தேசத்தில் ஒட்டுமொத்தமாகவும் தேச பிரஜைகளில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் தனித்தனியாகவும் தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்கே ஏற்பட்டது அந்த நூல். அந்த நூல் ஒரு ராஜாவின் ராஜாங்கத்தின் கடமையே இப்படிப்பட்ட தர்ம ஸ்தாபனம்தான் என்று உணர்த்துவதாகும். அரசியல் என்பது தர்மத்தை நிலைநாட்டுவதன் ஒரு அங்கமாகத்தான் பூர்வீகர்களால் கருதப்பட்டது. அர்த்த சாஸ்திரம், சுக்ரநீதி முதலான நூல்கள் பிற்பாடு அரசியலையே பிரதானமாக வைத்து செய்யப்பட்டன என்றாலும் அவையும் தர்மசாஸ்திரத்தை அனுசரித்தேதான் பெரும்பாலும் செய்யப்பட்டன. யதார்த்த சௌகரியங்களையும் தேவைகளையும் முன்னிட்டு தர்மசாஸ்திர விதிகளை அப்படியே பின்பற்றாமல் சிற்சில விஷயங்களில் கொஞ்சம் மாற்றி செய்யவும் ராஜநீதி சாஸ்திரங்கள் இடம் தரத்தான் செய்கின்றன. ஆனாலும் இங்கேயும் கூட அரசியல் சாசனத்தின் அடிப்படை அமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் என்கிறார்களே, அது போன்ற தர்மசாஸ்திர அஸ்திவாரத்துக்கு ஹானி உண்டாக்காமலே செய்ய வேண்டும் என்பதுதான் கொள்கையாய் இருந்திருக்கிறது. அப்படி எங்கேயாவது அர்த்தசாஸ்திரம் தர்மசாஸ்திரத்துக்கு வித்தியாசமாக போனாலும் சதுர்தச வித்தைகளில் உள்ள 4 சாஸ்திரங்களில் ஒன்றாய் உள்ள தர்மசாஸ்திரத்தை தான் பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றும் அந்த வித்தைகளுக்கு பிற்பட்டே ஸ்தானம் பெறுகிற 4 உபவேதங்களில் ஒன்று மட்டுமேயான அர்த்தசாஸ்திரம் முதலான அரசியல் நூல்களின் அபிப்பிராயத்தை தள்ளிவிட வேண்டுமென்றும் ஆன்றோர் கருதியிருக்கிறார்கள். அந்த உத்தம கொள்கையை கடைபிடித்துத்தான் தமிழ்நாட்டு அரசர்கள் தங்களை மனு நூல் வழி நடப்பவர்களாகவே சொல்லிக் கொண்டார்கள், அர்த்தசாஸ்திர வழி நடப்பவர்களாக அல்ல. எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், தமிழ் வேந்தர்களின் ஆட்சி காலத்தில் சட்ட திருத்தம் பண்ண இடமே இல்லாமலும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சட்ட திருத்தம் என்ற பெயரில் அவ்வப்போது ஆட்சியில் இருப்பவர்களின் இஷ்டப்படியும் சௌகரியப்படியும் எந்த விதியை வேண்டுமானாலும் மாற்றலாம் என்றும் இல்லாமல் தர்மசாஸ்திர அடிப்படை விதிகளை கட்டுக்குலையாமல் ரட்சிக்கத்தான் வேண்டும் என்றும் இருந்தது. தர்மசாஸ்திரத்தை வேறாக கொண்டு ராஜாங்க விருட்சம் ரட்சிக்கப்பட்ட போது அந்த வேரை கொஞ்சம் கூட பாதிக்காமலே யதார்த்த நடைமுறைகளையொட்டி கிளைகள் மாதிரி தான் புது சட்டங்கள் போட்டது. அவசியம் ஏற்படும் போது கிளைகளை கொஞ்சம் வெட்டி விடுகிறார் போல, ஒன்றிரண்டை கழித்து கட்டியும் விடுகிறார் போல இந்த புது சட்டங்களை அமெண்ட் பண்ணவும் செய்தார்கள். சோழர் ஆட்சியில் கிராம மகாசபை அங்கத்தினருக்கான குவாலிஃபிகேஷன்களில் மூன்றாவதான வயசு பற்றிய விதியை இப்படித்தான் ரிவைஸ் பண்ணினது.